ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான lunchbox recipe carrot rice தான் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு carrot தோல் சீவிட்டு திருவி வச்சுக்கோங்க. கேப்சிகம் ஒன்று இந்த மாதிரி ஸ்மாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆனியன் அதையும் இந்த மாதிரி ஸ்மாலாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் then வெங்காயம், கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம carrot ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டே நீங்கள் குக் பண்ணணும். லைட்டாக வதக்கி விட்டால் போதும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டைமில் வடித்து ஆற வச்ச ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கார்னிஷிங்க்கு கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you.